இல்லை குட்டீஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழச்சி கார்டனில் sale வந்து இந்த வீக் மட்டும்தான். ஏதாவது sale போடுறேன் அப்படின்னா இந்த வீக் மட்டும்தான் இருக்கும். இதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கப்புறம் மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் இருந்தால் sale இருக்கும் தங்கங்களா. இன் பிட்வீன் sale இருக்காது. இந்த வீக் நான் போடுற sale வந்து நான் இந்த வீக்லேயே இல்லைன்னா கம்மிங் வீக்குள்ளே நான் டிஸ்பேச் பண்ணிவிடுவேன். அதுக்கு இடையில ரெயின் லில்லிஸ் வந்து இப்போ நியூ ஒரு ஐ மீன் கலெக்டர்ஸ் இருக்காங்க, புதுசாக இப்போ தான் வாங்கி வைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு நிறைய ஐயப்பாடு இருக்குது. பட் ஒரு வகையில் எனக்கு திருப்தியாகவும் இருக்குது. நான் பரவாயில்ல, இன்னுமே கூட தெரியாமல் இன்னும் இருக்காங்களா, இதை பற்றியே நம்ம சொல்லலாமே அப்படின்னு சொல்லி, அதாவது கிழங்கை எப்படி சிஸ்டர் ஊண்டி வைக்கிறது, அது எப்படி வரும் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வீடியோஸ் பாருங்கள், பண்ண டைம் இல்லைன்றாங்க. சரி பரவாயில்ல. இது பார்த்திங்கன்னா கிளியர் ஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒரு நியூ ஹைப்ரிட் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மார்க்கெட்டில் வந்து செவன் ஃபைவ்லேருந்து நைன் ஃபைவ் வரைக்கும் போயிட்டுருக்கு, இதோட பல்ப் சைஸை பொறுத்து. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் ஊண்டி வச்சு கிட்டத்தட்ட இருபது நாள் இருக்கும். எனக்கு இன்னும் இதில் ஸ்ப்ரவுட் வரவே இல்லை. இதோட ப்ரைஸ் நான் சொல்லிட்டேன், ஒரு சிங்கிள் பல்போட ப்ரைஸு இது இவ்வளோ தண்டி குட்டியாக இது இவ்வளோ தண்டி தான் வந்தது. பட் இது நியூ ஹைப்ரிட் வேணுன்றதுக்காக நான் வந்து வாங்கினது. ஸோ இந்த கிளியர் ஸ்கை வந்து வந்து பார்த்திங்கன்னா சொன்னேன் இல்லையா ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி, அதுக்காக வந்து இது இது கூடவே தான் இந்த ஸ்டார் ஆஃப் சியாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி வச்சேன். துளிர் வந்துருச்சு, ஓகேவா. அது மாதிரி இது எல்லாமே நான் நியூ வெரைட்டிஸ் எனக்கு சேர்த்தது. மினி ரோஸாக இருக்கட்டும், ப்ளீடிங் ஹார்ட்டாக இருக்கட்டும், பிங்க் ஃபியூஷன் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து நிறைய நியூ வெரைட்டிஸ் என்கிட்ட. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு ஸ்ப்ரவுட் இன்னும் வரல, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேஸ் அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும். டுவெண்ட்டி டேஸ் இன்னொரு டூ மந்த்ஸ் இது ஸ்ப்ரவுட் ஆகி வரலனாலும் நான் கொஞ்சம் வெயிட் பண்ண தான் செய்வேன். ஏன்னா இதோட டிப்பு வெளில தர மாதிரி வச்சுட்டு லைட்டாக டச் பண்ணி பார்த்தா அது ஃபயர்மாக ஒரு மாதிரி நல்லா அதோட இது இருக்குது தெரியும், கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிறது. இன்னொன்று நோபல் கோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் தான் எல்லாருக்கும் நம்ம கொடுத்தோம் நூறுரூபா. நோபல் கோல்டு இப்போதைக்கு ஸ்டாக் அவுட்டுங்க. நான் இப்போதைக்கு இது sale கொடுக்கல. நோபல் கோல்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நம்ம கொடுத்தது எல்லாமே நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் தான். பெரிய நெல்லிக்காய்னா பெரிய நெல்லிக்காய் சைஸு நூறுரூபா. சில இது வந்து காம்போவில் போட்டு கொடுத்துட்ருந்தோம். ட்ரீ ரோஸ் பாருங்கள், இதோட அப்டேட் பாருங்கள். ட்ரீ ரோஸ் அழகாக துளிர்விட்டு வளர்ந்து, நான் எதுவுமே பண்ணல, தண்ணி மட்டும்தான் ஊற்றுன பாட்டு வந்துட்டுருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா லுஹாங்கிங், சுட்டிராக், ஆன்டி சந்திரா, மேடம் பட்டர்ஃப்ளை, டபுள் லோட்டஸ் இதெல்லாம் வந்து old variety but super variety, multiple petals, பெரிய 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 மதர் பல்பு. நான் கேள்விப்பட்டேன் சில இடங்களில் வந்து இரநூறுபா இரநூத்தொம்பது ரூபா sale பண்ணுறவங்க வந்து தமிழச்சி கார்டனில் சின்ன பல்பாக கொடுப்பாங்க, அதனால தான் வந்து அவங்க நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ரியலி எனக்கு சிரிப்பாக தான் வருது. பல்பு அப்படி அள்ளி காமிச்சு இப்படி தான் நான் கொடுக்குறேனே. ஸோ இவ்வளோ பெரிய மதர் பல்பு, இவ்வளோ இவ்வளோ பெரிய மதர் பல்பு, ஹெல்த்தியாக பூத்த மதர் பல்ப் சேர்த்து தான் நம்ம அந்த நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எப்போனாலும் தங்கங்களா, எப்போனாலும் என்னோடய தங்கங்களுக்கு உங்களுக்கு வேணும்னா தமிழச்சி கார்டனில் சுட்டிராக், ஆன்டி சந்திரா, மேடம் பட்டர்ஃப்ளை, லுஹாங்கிங், டபுள் லோட்டஸ் இந்த வெரைட்டிஸ் வந்து நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த ப்ரைஸ்லேருந்து நான் மாற மாட்டேன். வேணும்னா குறைக்க வேணால் செய்வேன், கூட்ட மாட்டேன். இதோட ப்ரைஸ் நூறுரூபா தான்.
ஸோ நீங்கள் எப்போனாலும் நீங்கள் வாங்கும்போது அந்த ப்ரைஸ் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோனாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி சங்குப்பூ சீட்ஸு இதை எனக்கு ஒரு கட்டத்தில் என்ன தெரியுமா, பேசாமல் கொடுக்காம இது எல்லாத்தையும் எடுத்து போட்டால் என்ன அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிடுறாங்க. நான் இதை ட்ரீ இதை மர இது பிளான்ட்டை காமிக்கிறேன். சீட்ஸ் இப்போ தான் வச்சிட்டு இருக்குது. நான் ஃப்ரீயாக தரேங்க, கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே இருக்கும்ப்பா. சீட்ஸை வந்து கண்டிப்பாக வச்சு விட்ருங்க சிஸ்டர். ஏன் சிஸ்டர் பூவை காமிச்சிட்டு சீ அனுப்ப மாட்டேங்கிறீங்க அனுப்ப மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாமே நான் பிளாக் லிஸ்ட்டில் போட்டுட்டேன். போட்டுட்டு ஏன்னா சீடு முத்தணும், இது முத்துறதுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும். அப்படி இருக்கும்போது பேசாமல் காசுக்கு விற்றா யார் கேட்க போகிறா அப்படின்ற மாதிரி தோண வச்சிடுறீங்க. தயவுசெய்து அந்த கசப்பான அனுபவத்தை எனக்கு தோண வைக்காதீங்க. ஏன்னா டெய்லி யூடியூப்பில் யூடியூபராக நிறைய அப்டேட் கொடுக்குறேன், நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இதான் ஒரு பத்து ரூபா இல்லை இருபது ரூபான்னு கொடுத்து நான் நூறுரூபாய்க்கு கொடுத்தனாலே ரேட்டு எங்கேயோ போய் நிற்கும். நான் ஒரு ஒரு பேக்கில் என்கிட்ட பிளான்ட் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்காக மட்டுமே தான். பாருங்கள், என்னோட பெரிய ட்ரீ அடினியம் இது ஆக்சுவலி சூப்பராக இருக்கும். சிங்கிள் பெட்டல் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஹைட்டை பாருங்கள், எங்கள் காம்பவுண்டு உயரம் போயிடுச்சு. இந்த அடினியத்துலேயும் அடுத்து என்னோட மிஸ் இந்தியா, என்னோட ஃபேவரட், என்னோட பெரிய மதர் மதர் பிளான்ட் அது. அதுலேயும் வச்சு நான் வளர்க்குறதுக்கான ரீசனே, நான் சங்குப்பூ எடுத்து மாலையை சாமி, நான் யூஸ்வலாக வந்து இயற்கையில் வந்து சொல்லுவாங்க லவ்வுக்கும் விரும்புறதுக்கும் லைக்குக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ லைக் அப்படின்னா நான் இதை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், இதை பறித்து எனக்கு வச்சுக்கலாம், இல்லை மாலையை தொடுத்து சாமிக்கு போடுறேன்னு போடலாம். எனக்கு அதான் மாலையை தொடுத்து சாமிக்கு போடுற இந்த சென்ஸ் எப்படின்னா, நான் எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு நான் போய் பண்ணுறது. இதை லவ் பண்ணுறேன் அப்படின்னா ஆஸ் it is என்னவோ அதை அப்படியே விட்டுட்டு இயற்கையில் அது கொடுக்குற விதைகள் எடுத்து நம்ம நிறைய பேருக்கு பரப்புறது அதுதான். இதை நான் லவ் பண்ணி தான்ப்பா செய்கிறேன் இந்த வேலையை. தயவு செய்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. டிசப்பாயிண்ட் பண்ணி என்னை யாருக்கும் இதை ஃப்ரீயாக கொடுக்க விடாமல் பண்ணிடாதீங்க. ஒரு பாயிண்டில் பார்த்தா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்ற மாதிரியான ஆள் தான் நான். அது நிறைய பேர் என்கிட்ட பழகுனவங்களுக்கு தெரியும். அதனால் கம்முன்னு இருந்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் பிளான்ஸ் கண்டிப்பாக என்கிட்ட வாங்காமல் இருக்க போகிறதில்ல. சீட்ஸ் பாருங்கள், இங்கே எப்படி வளர்ந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. ரெண்டு அடிநேத்தையும் நான் பாவம் செய்கிற மாதிரி தான் இருக்குது பார்த்தா அவங்க வளர்ச்சியே. ஆனால் அடினியம் இப்போ சீசன் வெயிலுக்கு நல்லா இது பண்ணி ஒரு எப்படி அது உடம்புல பின்னி பின்னி இருக்குன்னு பாருங்க. அந்த செடியோட உடம்புல எப்படி பின்னி பின்னி போயிருக்கு பாருங்க. பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயத்துக்காக எவ்வளோ பேர் ஹாப்பியாக இருப்பாங்க, எவ்வளோ பேர் வளர்ப்பாங்க. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஃப்ரீயாக கொடுப்பாங்களேன்னு சொல்லி லாஸ்ட் இயர் நான் சொன்னேன், பத்து ரூபாய்க்காவது நான் கொடுக்க. ஏன்னா அந்த சமயம் நான் அவ்வளோ கோவப்படுத்துனாங்க. பத்து ரூபாய்க்காவது நான் இதை கொடுத்து தாங்க கொடுப்பேன், ஃப்ரீயாக தரமாட்டேங்க அப்படி சொல்லியிருந்தேன் நான். ஆனால் நிறைய பேர் இப்போ சில பேர் நினைக்கலாம், இது நிறைய பேர்ல சில பேர் ஆமாம் அந்த சங்குப்பூ சீடையா அப்படின்னு. அதை ஒரு செடியை வைங்க, வளங்க, அதை அப்படி படர விட்டு தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றலாம் வளராது, ஊற்றி வளர்த்து பாருங்கள். மினிமமாக ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு ஃப்ரீயாக கொடுத்து பாருங்கள். அப்போ தெரியும் அதில் உள்ள வலி என்ன அப்படிங்கிறது. கவர் வாங்கணும், எழுதணும், அதில் போடணும், போஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன், என்கிட்ட பிளான்ஸ் வாங்குறவங்களுக்கு இது வந்து ஃபைவ் ஃபைவ் சீட்ஸ் வந்து நான் ஃப்ரீயாக தருவேன். நான் கிஃப்ட் மாதிரியே கொடுப்பேன். அதுக்காக தான் இதை வளர்த்துட்ருக்கேன். அந்த நாள் என்றைக்கு வரும்னு எனக்கே ஆசையாக தான் இருக்குங்க. பாருங்க எத்தனை சீட்ஸ்னு. இதை ஃபுல்லாக நான் எனக்கு வேலைக்கு இருக்கவங்கள்ட்ட சொல்லியோ நானும் வந்து ஃபுல்லாக கலெக்ட் பண்ணணும். ஒன்று ஒன்றா எடுத்து கலெக்ட் பண்ணி அதை சேர்த்து கண்டிப்பாக ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வரும் சீட்ஸு. அதை ஸ்ப்ரெட் பண்ணணும்னு இருக்கேன். தயவு செய்து பொறுமையாக மட்டும் இருங்க. இதை நான் கொடுக்காம இருக்கிறனால ஒன்றுமே கிடையாது எனக்கு.
நம்மளோட ட்ரீ அடினியம் ஆக்சுவலி இது வந்து ten and half feet to eleven இருந்து அப்போ இருந்தது. இப்போ அதோட ஹைட்டே போயிடுச்சு. ஃபுல் ப்ளூம் எப்படா வரும்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. செம்மையாக இருக்குல்ல. அந்த ஃபுல் ப்ளூம் பாருங்க, இங்கேருந்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்கா? அதுமாதிரி இந்த பியூட்டிஃபுல் ரெட் சக்குரா வெரைட்டி இருக்குது பாருங்களேன். அப்பா, இது இந்த ப்ளாய்டிங் இதெல்லாம் மொதல் நாளும் அப்படியே இருக்கும், அடுத்த நாளும் இதே அழகோடு இருக்குங்க. அவ்வளோ அழகு பாருங்களேன், செம அழகு. இன்னும் ஃபுல்லாக கூட விரியல. இது கூடவே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த சாண்ட் கர்லர்ஸ் பூத்துருது. மல்லிப்பூ வாசம் ஒரு ஈவினிங்கில் தான் பார்க்கும். ட்ரபி moonlight, sand curlers, night bloomer, அது நீங்கள் எப்போனாலும் வாங்கிக்கலாம். தமிழ் கார்டனில் ரொம்ப ரொம்ப ரொம்பவே எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. அதுமாதிரி Miss Ruby mother bulb big bulbs தான் ஒன்லி ஒன் ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு பார்ட் ஃபுல்லாக வச்சுருக்கோம் நம்ம. மிஸ் ரூபி அடுக்கு ஒன் ஃபிஃப்டி, நம்மளோட mother bulb price one fifty உங்களுக்கு. ஸோ சிஸ்டர் ரேட்டோட சொல்லுங்கள் சிஸ்டர், எங்களுக்கு தெரிய மாட்டேன். இது ஸ்லீப்பிங் லேடி சூப்பராக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் இது. இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு. ஸ்லீப்பிங் லேடி அவ்வளோ சூப்பர் மதர் பல்பு பூத்துரு, மூணு பூத்துருக்கு. இப்போ நீங்கள் புக் பண்ணுறவங்க கூட இப்போ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதோட ப்ரைஸு. Wow super Roslin. Roslin பாருங்கள், சீட்ஸு செமையாக வந்துருக்குதுல்ல ரோஸ்லின் சீட்ஸு. அதுமாதிரி ரெட் ஜாய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்தோம். டூ ஃபிஃப்டி ஒன்லி நம்மளோட மதர் பல்பு ரெட் ஜாயோட ப்ரைஸ் வந்து. Red Joy mother bulb full ரெட்டில் இருக்குமே, two fifty only, very reasonable ப்ரைஸில் சூப்பர் மதர் பல்ப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் மட்டும் நீங்கள் மெசேஜ் வச்சு வைங்க. ஆர்பி டுவெண்ட்டி எயிட் எல்லாம் ஃபுல்லாக இதில் இந்த சைடு ஃபுல்லாக ஆர்பி டுவெண்ட்டி எயிட் தான்ப்பா இந்த இடத்துல இருக்குதுங்க பாருங்கள். லேபிளே நான் எத்தனை பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். R P twenty eight old label, அது புது லேபிள். இது கூட ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து ஒரு ஹாபி கேட்டாங்க என்கிட்ட வளர்க்குறவங்க. நான் சொன்னேன் பூவோடு நான் எடுத்து தரேன்னு, வித்தியாசமாக இருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரேர் வெரைட்டி தானே, அதனால் அதெல்லாம் பூவோடு தான் நம்ம கொடுப்போம். ரெட் ஜாயெல்லாம் பாட் ஆல்ரெடி பிரித்து நம்ம வச்சதுனால நம்ம வந்து இவங்களெல்லாம் வந்து அப்படி இப்படியே கொடுத்துட்ருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த மல்டிபிள் பெட்டல்ஸுங்க அழகிங்க, அவங்க எல்லாமே கம்மி ரேட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் சிண்ட்ரலா, சிண்ட்ரலா வேறு லெவலுங்க. சூப்பர் மதர் பல்ப்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ரெண்டு பூத்திருந்தது பாருங்க, ரெண்டு பூத்திருந்தது. இதோட ப்ரைஸ் ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி. சிண்ட்ரலாவோட ப்ரைஸ் ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி. இப்படியே பூவோடு அந்த மதரோடு எடுத்து கொடுத்துருவோம். அவ்வளோ பெருசாக இருக்கும். நான் வேணா எடுத்துடுறேனே. பூத்திருந்த சூப்பர் மதர் பல்போடு அங்கே பாருங்கள், எவ்வளோ சிண்ட்ரலா எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ பெருசு. இது பூத்திருந்த ஸ்டாக்கோடு எடுத்துட்டோம். ஸோ தமிழ் கார்டன் எப்போ கொடுத்தாலுமே கலர் கன்ஃபர்மேஷன் இருக்கும், மதர் பல்பாக இருக்கும், ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும். ஸோ தங்கங்கள் நம்மளோட வாட்ஸ்அப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் sale போஸ்ட் போடுவோம், நீங்கள் பார்த்துட்டு அதை வாங்கிக்கலாம். Happy gardening. இந்த sale வந்து நீங்கள் தயவுசெய்து நெக்ஸ்ட் வீக் சண்டேயில் மண்டேலேருந்து எனக்கு நீங்கள் மெசேஜஸ் வச்சாலும் நான் பார்க்க மாட்டேன். எனக்கு டைம் இருக்கும்போது எப்போயாவது என்னால் பார்க்க முடியும். இன் பிட்வீன் எனக்கு எப்போயாவது டைம் இருந்தால் நான் பார்ப்பேன், இல்லைன்னா இல்லை. நான் கொஞ்சம் பிஸி. மார்ச் ஃபஸ்ட் வீக்லேருந்து தான் என்னால் திரும்ப கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இன் பிட்வீன் மெசேஜ் வச்சேன், அதை வச்சு வச்சு யூடியூப்பில் என்ன கமெண்ட் வந்தாலும் அதை நான் கண்டுக்க போகிறதும் கிடையாது. ஸோ புரிஞ்சுக்கோங்க. Thank you. இது வரைக்கும் யாராவது ஆர்டர் போட்டு உங்களுக்கு பிளான்ஸ் வரல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தயவுசெய்து மெசேஜ் வச்சு வச்சுருங்க. Happy gardening.